நூற்காஞ்சி நேயர்களுக்கு வணக்கம். சிறிது இடைவேளைக்கு பின்னர் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கம்பன் ஒரு பூக்காடு என்கின்ற தலைப்பிலே கடந்த ஒரு 6-7 திங்களாக உரையாற்றி வருகிறோம். சரி, இந்த தலைப்பு எப்படி தேர்ந்தெடுத்தோம் என்பதை உங்களுக்கு சற்று நினைவூட்ட விரும்புகிறேன். பாரதிதாசன் தமிழே நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும்பி என்று சொல்வார். தமிழ் மொழி அனைத்துமே அவருக்கு ஒரு பூக்காடாகவும் அவர் தும்பியாகவும் இருந்து அந்த தேனை குடிப்பதை உணர்ந்து அவர் அப்படி சொல்லியிருந்தார். எனவே நாமும் அதையே பின்பற்றி கம்பன் படைத்த Kambaramayanam, அந்த கம்பனுடைய படைப்புகளிலே Kambaramayanam அனைத்துமே பூத்து குலுங்குகின்ற ஒரு காவியமாகும். அந்த வகையிலே நாமும் கம்பன் ஒரு பூக்காடு என்கின்ற தலைப்பிலே பெயரிட்டு அந்த தொடர் சொற்பொழிவை ஆற்றி வருகின்றோம். சரி, Kambaramayanam என்பது ஒரு 6 காண்டங்களை கொண்டது. 6 காண்டங்களுமே முதலாவதாக பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என்று 6 காண்டம் என வகுக்கப்பட்டது. ஒரு காண்டம் என்பதே ஒரு பெரும் பகுதி என்று சொல்வார்கள். அந்த காண்டத்திலே அதிலையும் கூட ஒரு சிறு சிறு படலங்களும் உண்டு. நாம் ஆற்றுகின்ற தலைப்பிலே ஆற்று படலம் என்கின்ற தலைப்பிலே சென்ற முறையிலிருந்து நாம் உரையாற்றி வருகின்றோம். அந்த ஆற்று படலமும் இங்கே பாலகாண்டத்திலே வருகிறது. பாலகாண்டமும் ஒரு 23 படலங்களை உள்ளடக்கியது. அந்த ஆற்று படலத்திலே வருகின்ற முதலாவது பாடலை நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதை மீண்டும் நினைவூட்ட விரும்புகிறேன். ஆசலம்புரி ஐம்பொறி வாழியும் காசு அலம்பும் முலையவர் கண் என்னும் பூசலம்பும் நெறி திரம்பா கோசலை புனை ஆற்று அணி கூறுவாம் என்று அங்கே கம்பன் சொல்வான். சரி, அங்கே கோசலையிலே சரயு நதி பாய்கிறது. அந்த சரயு நதி ஒரு ஆற்றொழுக்காக அங்கே போகிறது. அங்கே வாழுகின்ற மக்கள் ஒழுக்கத்தோடு வாழ்கின்றார்கள் என்பதைத்தான் கம்பன் சொல்லுகின்றான். இங்கே ஆசலம்புரி ஐம்பொறி வாழி என்று சொல்கின்ற பொழுது ஐம்பொறிகளான மெய், வாய், கண், மூக்கு, செவி என்கின்ற 5 உறுப்புகளுமே பல்வேறு தீங்குகளை இழைத்து நம்மை திசை மாறி வழி மாறி நடக்கச் செய்யும். அதைத்தான் அங்கே கம்பன் சொல்லுகின்ற பொழுதே காசு அலம்பும் முலையவர் கண் எனும் பூசலம்பும், மார்பிலே பொன் ஆபரணங்களை அணிந்து அவளுடைய வேல் வீச்சினால் விளைகின்ற வீச்சுக்கும் அங்கே இளைஞர்கள் வசப்படாமல் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை மேற்கொண்டார்கள். அத்தகு கோசலை நாட்டை அந்த சரயு நதி அணி செய்கிறது, அழகு செய்கிறது என்று கம்பன் மிக அழகாக கூறுவார். அதை பார்க்கின்ற பொழுதே நாம் இன்று பேச எடுத்துக்கொண்ட அந்த ஆற்று படலத்தினுடைய பாடல் முல்லையை குறிஞ்சியாக்கி, முல்லையை குறிஞ்சியாக்கி, மருதத்தை முல்லையாக்கி, புல்லிய நெய்தல் தன்னை பொறு அரு மருதமாக்கி, எல்லையில்லா பொருள்கள் எல்லாம் இடை மாற்றி மாற்றும் நீரால் செல்லுறு கதியில் வினை என சென்றது அன்றே என்று கம்பன் முடிப்பான். சரி, இங்கே அவன் சொல்லுகின்ற பொழுதே அங்கே தொல்காப்பியத்தினுடைய தாக்கம் கம்பனுடைய பாடல்களில் இருப்பதை காண்கின்றோம். சரி, தமிழ் அந்த புவியியலை பூகோள பரப்பை அங்கே தொல்காப்பியன் 4 திணைகளாக பிரிக்கின்றார். அதைத்தான் அங்கே தொல்காப்பியம் சொல்லுகின்ற பொழுதே மாயோன் மேய காடுரை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புனல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும் என்று அங்கே என்ற சொல்லிய முறையால் சொல்லவும் படுமே என்று அங்கே தொல்காப்பியன் சொல்வார். சரி, இங்க மாயோன் மேய காடுரை உலகம், மேய என்றாலே எங்கு விரும்புதல் என்ற பொருளாகும். இங்கே நாம் கூட மாடுகள் மேய்கின்றன என்று சொல்லுகின்றோம், அந்த விரும்பி புல்லை உண்கின்றன என்ற பொருளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அங்கே காடும் காடு சார்ந்த பகுதியும் அங்கே முல்லை என்று அழைக்கப்படுகிறது. அந்த முல்லை நிலை தலைவன் மாயோன் என்று அழைக்கப்படுகிறான். அதை போலவே காடும் மலையும் மலை சார்ந்த பகுதியும் குறிஞ்சி என்று அழைக்கப்படுகிறது. அந்த குறிஞ்சி நில தலைவன் முருகன் என்று சொல்லப்படுகின்றான். அதை போலவே வயலும் வயல் சார்ந்த பகுதியும் மருதம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த மருதத்தினுடைய தலைவன் அங்கே வேந்தன் என்று அழைக்கப்படுகிறான். அதை போலவே கடலும் கடல் சார்ந்த பகுதியும் அங்கே நெய்தல் என்று அழைக்கப்படுகின்றது. அந்த நெய்தல் நிலை தலைவன் அவன் வருணன் என்று அங்கே அழைக்கப்படுகிறார். எனவே அந்த தொல்காப்பியத்தை நன்கு பயின்ற காரணத்தினால், ஆழங்கால் பட்ட காரணத்தினால் தான் கம்பனும் இங்கே அந்த தொல்காப்பியத்தை இங்கே கொண்டு வருகிறார். சரயு நதி அப்படி வெள்ளமாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. அப்படி ஓடுகின்ற பொழுது அங்கே முல்லை நிலத்தை அது குறிஞ்சியாக மாற்றுகிறது. அதை போலவே முல்லை நிலத்தை மருதத்தை முல்லையாக மாற்றுகிறது. அதை போலவே நெய்த நிலத்தை அந்த கடலும் கடல் சார்ந்த பகுதியும் அங்கே ஒரு நிகரில்லாத மருதமாகவும் அந்த பெருவெள்ளத்தால் அங்கே சரயு நதியை மாற்றுகிறது என்பதை கம்பன் சொல்லுகின்றான். எனவே அந்த வெள்ளங்கள் அனைத்துமே வெள்ளம் பாய்ந்து ஓடுகின்ற பொழுதே அந்த 4 நிலத்தில் 4 திணைகளில் உள்ள பொருள்களை எல்லாம் அங்கே புரட்டி போடுகிறது, மாற்றி போடுகிறது. அது என்ன காரணத்தினால் என்று சொல்லுகின்ற பொழுதே நீரால் என்கின்றான். நீரால் என்கின்ற பொழுது அங்கே சரயினுடைய வெள்ளம் என்று கொள்ள வேண்டும். கடைசி வரியைத்தான் நாம் உற்று பார்க்க வேண்டும். செல்லுறு கதியில் செல்லும் வினை என சென்றது அன்றே என்று சொல்வான். அப்படி எப்படி வினை வழி உயிர் செல்லுமோ அப்படி அதை போலவே அங்கே சரையினுடைய வெள்ளம் சென்றது என்கின்றார். இங்கே சொல்லுகின்ற பொழுதே முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்கின்ற, பாலை என்று சொல்கின்ற பொழுதே இந்த நான்கு நிலங்களிலே வறட்சி ஏற்பட்டால் அது பாலையாக மாறும், திரியும் என்று அங்கே தொல்காப்பியனும் அந்த பாலைக்கு இலக்கணத்தை சொல்லி வைத்தான். இங்கே சொல்லுகின்ற பொழுது இந்த திணைகள் குறித்த பாடலை சரயு நதி எப்படி திணைகளை மாற்றுகிறது என்று சொல்லுகின்ற பொழுதே கம்பனுடைய ஒரு அருமையான பாடலும் நினைவுக்கு வருகிறது. சரி, ஒரு கவிதை எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லி அந்த கவிதையை போல் அந்த கோதாவரி சான்றோருடைய புலவருடைய அறிவு போல் பரந்து விரிந்து கிடந்தது என்று அருமையாக ஒரு ஒப்பீடு செய்வார். அந்த பாடல் வரிகள்: புவியினுக்கு அணியாய் ஆண்ட பொருள் தந்து புலத்திற்கு ஆகி அவியக துறைகள் தாங்கி ஐந்திணை நெறி அளாவி சவியுறத் தெளிந்து தன்னன் ஒழுக்கமும் தழுவி சான்றோர் கவியென கிடந்த கோதாவரி என்று மிக அருமையாக முடிப்பார். சரி, ஒரு நல்ல கவிதை பாடல் எப்படி இருக்க வேண்டும் என்றால் அந்த கவிதை அப்படியே ஒரு அழகு போல் ஒரு அணியை அழகை அங்கே பொன்னா ஆபரணத்தை போல ஒரு அழகை செய்ய வேண்டும். ஆழ்ந்த பொருள் தந்து அந்த கவிதையை படிக்கின்ற பொழுதே மேலோட்டமாக படிப்பதற்கு ஒரு அழகை தந்தாலும் கூட அதனுடைய உள்பொருள் செறிவாகவும் அதை அந்த வரியை படிக்க படிக்க பல பொருள்களை ஊன்றி படிக்க படிக்க பல பொருள்களை தருகின்ற வகையிலுமே அந்த கவிதை இருக்க வேண்டும். அதைத்தான் அங்கே அவன் சொல்லுகின்ற பொழுதே அவ்வியக துறைகள் தாங்கி ஐந்திணை நெறி அளாவி என்கின்றான். அங்கே தொல்காப்பியன் தான் அங்கே வருகின்றான். அங்கே தொல்காப்பியன் தான் நான் ஏற்கனவே சொன்னது போல அங்கே முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை என்றெல்லாம் சொல்லி அதை போலவே ஒவ்வொரு திணைக்கும் துறைகளை வகுத்து வைத்தவன் தொல்காப்பியன். எனவே அந்த கவிதையும் செய்யுளும் அதை போல திணைகளையும் துறைகளையும் தாங்கி இருந்து அப்புறம் சவியுற தெளிந்து என்கின்ற சொல்கின்ற பொழுது அந்த கவிதை அப்படியே வந்து ஒரு ஒளி வீச வேண்டும் என்கின்றார். அதான் சவியுற தெளிந்து ஒளியாக வீசி அதை போலவே ஒரு குளிர்ச்சியான மனதிற்கு ஐந்து புலன்களையும் தாண்டி மனதுக்கு ஒரு நிறைவை தருகின்ற வகையிலே அதைத்தான் அங்கே தன்னன் ஒழுக்கமும் தழுவி சான்றோர் கவி என கிடந்த கோதாவரி. எப்படி ஒரு நல்ல கவிதை ஒரு புலவனுடைய அறிவு பரந்து விரிந்து கிடக்குமோ அதை போலவே அந்த கோதாவரி ஆறும் பரந்து விரிந்து கிடந்தது என்று கம்பன் சொல்வதையும் இங்கே நாம் பொருத்தி பார்க்க வேண்டும். மேலும் அங்கே நாம் இந்த பாடல் வரிகளை நாம் படிக்கின்ற பொழுதே நிறைய பாடல்களுடைய சங்க இலக்கிய பாடல்களும் நமக்கு நினைவு வருகிறது. அது செல்லுறு கதியின் வினையின் சென்றது அன்றே என்று சொல்லுகின்ற பொழுதே அங்கே கணியன் பூங்குன்றனுடைய அந்த பாடலும் நமக்கு நினைவு வருகிறது என்று சொல்லி இப்போதைக்கு என்னுடைய இந்த உரையை முடித்து மீண்டும் தொடர்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.